நல்லா கேட்குறாங்க.
வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நீங்கள் வந்து இருபது ரூபா பட்ஜெட்டில் வந்து வீடு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
என் மகளுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு.
இந்த வீடு உங்களுக்கு தான்.
ஒன்றும் போட முடியாமல்.
நல்ல அருமையான சிங்கிள் பெட்ரூமோட ஒரு சென்டில் வீடு அமைஞ்சிருக்கு.
அவங்களே தெரியும்.
வாசல் பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த வாசல்
ஆமாம் ஆமாம், முறை
பாருங்கள். நல்ல ஒரு ஹாலு, அருமையான ஹால் ஒன்று இருக்குது. அப்புறம் பாருங்கள் கிச்சனு, கிச்சன் பாருங்கள். சிங்கிள் பேரண்ட்டுக்கு அருமையான வீடு. வீடு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும். நல்ல தெற்கு பார்த்த வாசல், ஒரு சென்டில் வீடு அமைஞ்சிருக்கு. அந்த வீடு பெட்ரூம் பாருங்கள். அட்டாச் பாத்ரூமும் அந்த டிவி பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது அட்டாச் பாத்ரூம். பாத்ரூமும் அந்த சைடில் இருக்குது, அட்டாச்சாக இல்லை இதில். இது ஒரு பெட்ரூம், நல்லா பரவாயில்லாம பெட்ரூம் இது. இருபது லட்ச ரூபா வீடு தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு தான். நல்ல அருமையான வீடு, தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீடு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த பிளாட்டு, தெற்கு பார்த்த வாசல். சிட்டிக்குள்ளே வீடு தேடிக்கிட்டீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு நல்லா சூட் ஆகும். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. நல்ல காத்தோட்டமான ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் வந்து கிங் ஆஃப் கிங் ஸ்கூல் இருக்குது. நாலங்காட்டிலேருந்து மீனவட்டம் போகிற வழியில் பிஎம்எஸ் நகர். அருமையான வீடு. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம THOOTHUKUDI SRI KARUPPASAMY REAL ESTATE contact பண்ணுங்கள். அட்டாச் பாத்ரூம் வந்து பாருங்க, உள்ளே வந்து குளிக்கிறது எல்லாமே பாருங்கள். ஹால் இது வீடு நல்லா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஃபுல்லாகவே முதல்ல டைல்ஸ் ஒட்டி நல்லா உப்பரியாக இருக்குது. நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.